பல நாடுகளை நீங்க பார்க்கலாம் சில சில இடங்கள்ல ஆயுத குழுக்கள் தற்போது ஆயுதங்களை கையளித்து ஜனநாயக நீரோட்டத்துக்குள் வருகிறோம் என்கிற பேர்ல சில காரியங்களை செய்றாங்க அதுல மிக முக்கியமாக நடந்ததுதான் துருக்கியில டர்க்கில நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடிய போராட்டம் நடத்திய குருதுகள் ஆயுதங்களை ஒப்படைத்து இருக்கிறார்கள் இதே வழியில நீங்களும் ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு சரண்டர் ஆயிருங்க இஸ்ரேல் எப்பொழுது லெபனானை விட்டு வெளியேறும் என்று சொன்னால் அதற்கு டேட் இல்லை நாங்கள் நினைச்ச நேரத்தில் வெளியேறுவோம் அப்படிங்கிறாங்க எனவேதான் இதை பற்றி எந்த விதமான பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் தயார் இல்லை ஐரோப்பா நினைச்ச இந்த முற்றுகையை இல்லாமல் ஆக்கிரலாம் ஆனால் நினைக்க மாட்டேங்கிறாங்க எனவேதான் நாங்கள் இந்த ஹந்தலா என்கிற கப்பல்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போறோம் இந்த கப்பல் இடைமறிக்கப்பட்டால் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இஸ்ரேல் வழியாக நாங்க இருபத்தி ஐந்து லாரிகள் உணவுகளை எடுத்துக்கிட்டு போனோம் போகும்போது பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் எங்கள்ட்ட உணவு எடுக்க வந்தாங்க அன்று கிணிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளிலும் அதே போன்று வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாளாகவும் இன்றைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நிலையில இந்த நிமிடம் வரைக்கும் காசாவுக்குள்ள எந்த விதமான சமாதான உடன்படிக்கைகளும் எட்டப்படவில்லை பாலஸ்தீன போராளிகள் குழுக்கள் சார்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தோஹா கத்தார்ல கத்தாருடைய தலைமையில கத்தாருக்கு துணையாக ஈஜிப்ட் அதே நேரத்துல அமெரிக்காவினுடைய துணையோடு பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேலோடு நடத்தி வருகிறது ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் பேச்சுவார்த்தைகளில் எந்தவிதமான முன்னேற்றங்களும் ஏற்படவில்லை காரணம் என்னன்னு சொன்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் எப்படியாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை சரண்டர் ஆக்க வேண்டும் பாலஸ்தீனத்தை வெற்றி கொண்டதாக அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் பாலஸ்தீனத்தின் பல பகுதிகளையும் தங்களுடைய கைகளிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற காரணத்தினால அது முடியவே முடியாது எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதுல பாலஸ்தீன விடுதலை இராணுவம் மிக உறுதியாக இருக்கிறது எனவேதான் தற்போது வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருப்பதற்கான அடிப்படையாக அது மாறியிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய நாளில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேலோடு பாரிய யுத்தத்தை மேற்கொண்ட ஹெஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவராக செயல்படக்கூடிய நாயிம் காசிம் அவர்கள் ஊடகங்கள்ல ஒரு முக்கியமான உரையை ஆற்றியிருந்தார் ஹிஸ்புல்லாவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக தளபதிகளில் ஒருவராக செயல்பட்ட அலி அப்துல் முனிம் என்பவர் கொல்லப்பட்ட நினைவு நாளத்தான் அவங்க கொண்டாடினாங்க இன்னைக்கு கொண்டாடும் போது அதிலே உரையாற்றியவர் சில முக்கியமான செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் அதில் மிக முக்கியமான செய்தி என்னென்னு கேட்டால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து லெபனானுடைய இருத்தலையே கேள்விக்குள்ளாக்குகிறது லெபனானே இருக்கக்கூடாது லெபனானுடைய பகுதிகளையும் இஸ்ரேல் கைப்பற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது எனவே லெபனானில் இருந்து இஸ்ரேல் மொத்தமாக பின்வாங்காத வரைக்கும் எங்கள் பகுதிகளை அவர்கள் தராத வரைக்கும் நாங்கள் ஆயுதங்களை களைவது என்பது அசாத்தியமானது என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார் ஏன்னா அமெரிக்கா ஒரு முன்மொழிவை முன் வச்சிருக்கிறாங்க பல நாடுகளை நீங்க பார்க்கலாம் சில சில இடங்கள்ல ஆயுத குழுக்கள் தற்போது ஆயுதங்களை கையளித்து ஜனநாயக நீரோட்டத்துக்குள் வருகிறோம் என்கிற பேர்ல சில காரியங்களை செய்யறாங்க அதுல மிக முக்கியமாக நடந்ததுதான் துருக்கியில டர்க்கில நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடிய போராட்டம் நடத்திய குருதுகள் ஆயுதங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள் இதே வழியில நீங்களும் ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு சரண்டர் ஆயிருங்க நீங்க சரண்டர் ஆயிட்டீங்கன்னா நமக்குள்ள பிரச்சனை இல்லை என்கிற விதமாக அமெரிக்கா ஒரு கோரிக்கையை ஒரு புதிய முன்மொழிவை லெபனான் இடத்துல கொடுத்திருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள் தொடர்பாக அதை பற்றி பேசுகிற போதுதான் இன்னைக்கு நாயின் காசிமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா எக்காரணம் கொண்டும் ஆயுதங்களை கலைய மாட்டோம் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தேவைப்பட்டால் மீண்டும் தொடர்வதற்கு தயாராக இருக்கிறோம் சரணடைதல் என்கிற பேச்சுக்கே இடமில்லை இஸ்ரேல் முதல்ல எங்கள் எல்லைகள் இருந்து வெளியேறணும் வெளியேறினத்துக்கு பிறகுதான் அதை பற்றிய எந்த யோசனைக்கென்றாலும் நாங்கள் செல்ல முடியும் என்பதை திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தையே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய ஒப்பந்தம் இருக்குல்ல முன்மொழிவு அதுலேயும் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஹிஸ்புல்லாக்களை ஆயுதத்தை கீழே வச்சிடணும் ஆனால் இஸ்ரேல் எப்பொழுது லெபனானை விட்டு வெளியேறும் என்று சொன்னால் அதற்கு டேட் இல்லை நாங்கள் நினைச்ச நேரத்தில் வெளியேறுவோம் அப்படிங்கிறாங்க எனவே தான் இதை பற்றி எந்த விதமான பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் தயார் இல்லை ஆயுதங்களை கீழே வைக்கமா தேவை என்றால் இன்னும் ஒரு யுத்தத்திற்கு நாங்கள் வருவோம் என்று சொல்லி இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயின் காசிம் அவர்கள் பகிரங்கமாக விடுத்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய அந்நியாய தாக்குதல்களில் காசாவினுடைய அப்பாவிகள் நூற்று முப்பது சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் தொண்ணூற்றி ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற மிக மிக ஏற்றுக்கொள்ள முடியாத கவலையான செய்தி வெளியாகி இருக்கு நானூற்றி தொண்ணூத்தி அஞ்சு பேர் காயப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள நூற்றி முப்பது பேர் கொல்லப்படுவது என்பது எப்படி ஒரு மனிதாபிமானம் மிக்கவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமான ஒரு செய்தியாக இருக்கும் யோசிச்சு பாருங்க அரபு எல்லாம் பார்த்துக்கொண்டே இருக்கிறது சகோதரர்களே நம்மால் அவர்களுக்கு செய்ய முடியுமானது அல்லாவிடத்திலே பிரார்த்திப்பது தயவு செய்து அல்லாவிடத்திலே கை பிரார்த்தனை செய்யுங்கள் இவ்வளவு அழிவுகளை அவர்கள் தாங்கி கொண்டிருக்கிறார்கள் தாங்க முடியாத ஒரு உச்சகட்ட போராட்டத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த வாரம் தற்கொலைக்கு முயன்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவன் இன்றைக்கு மரணித்து விட்டான் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது கடந்த வாரம் அவன் என்ன பண்ணான்னா ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தி கொண்டான் தற்கொலைக்கு முயன்று அவன் அவனே ஷூட் பண்ணிக்கிட்டான் அவன் குற்றும் கொலையுருமாக ஹாஸ்பிட்டலில் இருந்த நேரத்தில் இன்னைக்கு மண்டே போட்டான் செத்துட்டான் செய்தி வெளியாகி இருக்கிறது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் யுத்தத்தில் அவர்களால் வெல்லவும் முடியவில்லை போராடவும் முடியவில்லை என்கிற நேரத்தில் உளவியல் ரீதியாக சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டு தற்கொலைக்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இதுல நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சுஜா ஐயா பகுதிகளில் மூன்று மெர்காவா டேங்குகளை அளித்திருக்கிறார்கள் மூன்று மெர்காவா டேங்க்னா கிட்டத்தட்ட பதினைஞ்சு பேர் அதில் கொல்லப்பட்டிருப்பாங்க ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை பொறுத்தவரை இந்த மெர்காவா டேங்க் அழிக்கப்பட்டது தொடர்பான எந்த செய்திகளையுமே இதுவரைக்கும் அவர்கள் வெளியிடாமல் இருக்கிறார்கள் சுஜாயாவினுடைய சுற்றுப்பகுதிகளில் இருக்கக்கூடிய நாசரேத் என்கிற ஒரு பாடசாலை இந்த பாடசாலைக்கு பக்கத்தில் இருந்த மூன்று மெர்காவா டேங்குகள் தான் இன்றைக்கு அவர்களுடைய டேண்டம் ஏவுகணைகள் மூலமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கூடிய அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய தொன்னூற்றி எட்டாவது பிரிவினுடைய பாராட்ரூப்பர் படை பிரிவும் அதே போன்று கமாண்டோ படைப்பிரிவுகளும் காசாவிலிருந்து இருந்து வெளியேறுகின்றன என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது ஏன்னா ரிசர்வ் படைகள்ல ஒன்று மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஒரு ரிசர்வ் படையை கொண்டு வந்து திரும்ப காசாவுக்குள்ள போட போறாங்க அதுக்காக வேண்டி தான் இந்த ட்ரூப்பர் பிரிவுகளையும் கமாண்டோ படை பிரிவுகளையும் அவங்க வெளியேற்றுறதாக சொல்லி இருந்தாலும் அல் ஜசீரா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் காசாவுக்குள்ள பிரபலமான மிகப்பாரிய ஐந்து படைப்பிரிவுகள் இயங்குவதாக இஸ்ரேல் சொல்கிறது ஆனால் அது உண்மை இல்லை அவங்க அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கு ஐந்து பெரிய படையை நாங்கள் வச்சிருக்கிறோம்னு காட்டுறாங்க உண்மையிலேயே ஐந்து படை பிரிவுகள் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அல் ஜசீரா செய்திகளை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் இதற்கு மேலதிகமாக அல் மையாதீன் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா காசாவுக்குள்ள இஸ்ரேலிய படைகளால் தாக்கு பிடிக்க முடியாத காரணத்தினால அவ்வப்போது அவங்க வெளியே எடுத்துட்டு நாங்க வேற படைகளை உள்ள வச்சிருக்கிற ஒரு பிம்பத்தை உண்டாக்க பாக்குறாங்களே தவிர உண்மையாகவே அங்க அப்படியான படை இல்லை ஐந்து படைப்பிரிவுகள் இருப்பதாக சொன்னாலும் அதை விட குறைவான படைப்பிரிவுகள் தான் அங்கே இருக்கிறது காரணம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரால் அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் எனவே தான் ராணுவம் எடுக்கப்படுகிறது வெளியே எடுக்கப்பட்டுவிட்டு வேறு யாரையும் அனுப்பியதாக அவர்கள் கதையலந்து கொண்டிருக்கிறார் விடுதலை ராணுவம் தான் தாறுமாறான தாக்குதல்களை தற்போது உச்சமாக நடத்துகிறது ஆள் அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு அதனால் அவங்க உக்கிரமான தாக்குதல்களை தற்போது நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும் கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பதாக இந்த கிரேட்டா தன்பர்க் அவங்களுடைய தலைமையில் அதே போல் பிரான்சினுடைய ஒரு எம்பிஎம் சேர்ந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா ராசாவினுடைய கடற்படை முற்றுகையை உடைக்க போகிறோம் சொல்லி ராசாவுக்குள்ள உணவு கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கப்பலை எடுத்துக்கிட்டு பயணிச்சாங்க அந்த கப்பலை இஸ்ரேல் கைப்பற்றியது அவர்களையும் கைது செய்தது நான் அவர்களை பிறகு அவர்களுடைய நாட்டுக்கே திருப்பி அனுப்பினார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நம்ம பலமுறை பார்த்துருக்குறோம் அந்த பாணியில் மீண்டும் ஹந்தால்லா என்கிற ஒரு கப்பல் தற்போது பிரான்சினுடைய எம்பி ஆக இருக்கக்கூடிய கேப்ரியல் கட்டாலா தலைமையில மீண்டும் காசாவை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது பிரான்சினுடைய எம்பி கேப்ரியல் கட்டாரா சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா காசாவினுடைய முற்றுகை என்பது நேற்று இன்றைக்குள்ளதுல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இஸ்ரேல் காசாவை முற்றுகை இட்டுக்கிட்டு இருக்குது ஐரோப்பா நினைச்சா இந்த முற்றுகையை இல்லாமலாக்கிடலாம் ஆனா நினைக்க மாட்டேங்குறாங்க எனவே தான் நாங்கள் இந்த ஹந்தலா என்கிற கப்பல்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போறோம் இந்த கப்பல் இடைமறிக்கப்பட்டால் இஸ்ரேல் இன்டர்நேஷனல் லாபம் மீறுகிறது என்று அர்த்த அர்த்தம் உண்மையிலே அவங்களுக்கு தேவை என்னன்னு கேட்டா இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களுக்கு கட்டுப்படவில்லை அடாத்தாக செயல்படுகிறது ஒரு பேட்டை ரவுடியாட்டம் செயல்படுகிறது என்பதை சர்வதேச மக்களுக்கு புரிய வைப்பது தான் தற்போது கேப்ரியல் கட்டாலா எம்பியினுடைய வேலையாகவும் இருக்கு அதுக்காக தான் அவர் எடுத்துக்கிட்டு போறாரு அவருக்கு எதிரியும் ஏற்கனவே போன கப்பலையும் அவங்க தடுத்துட்டாங்க இதையும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் தடுப்பார்கள் ஆனாலும் அவர்கள் தடுக்க வேண்டும் அது சர்வதேசத்துக்கு செய்தி ஆகணும் காசாவுக்குள்ள உணவு போக மாட்டேங்குதுங்கிறத காட்டணும் என்பதற்காகத்தான் இந்த வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு கேப்ரியல் கட்டாலா வெளியிட்டிருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழுவினுடைய ஒரு செய்தி தற்போது வெளியாகியிருக்கிறது அந்த செய்தியில் ஹானியூனஸுக்கு கிழக்க இருக்கக்கூடிய அபாசனல் கபீரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய உக்கிரமான ஒரு தாக்குதல்களில் இன்றைக்கு மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறா அப்படி என்றால் மொத்தம் பதினெட்டு பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் அதே நேரம் இந்த தாக்குதலுடைய நோக்கத்தை அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா நாங்கள் எப்படியா எப்படியாவது உயிரோட பிடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றோம் இப்ப காசாவுக்குள்ள யுத்தம் நடக்குது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதல் நடத்துறாங்க ஆனால் அந்த தாக்குதல்களை அவங்க நடத்தினாலும் அவங்களுடைய இலக்காக எது இருக்குன்னு கேட்டால் அவங்களை கொள்றதல்ல உயிரோட பிடிக்கிறது அப்போ பணைய கைதிகள் கூடுவாங்க இல்லையா அதற்காகத்தான் இந்த தாக்குதல்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் ஐநாவினுடைய ஒரு அமைப்பு தான் இவங்களும் அதாவது யூஎன்ஆர்டபிள்யூஏ மாதிரி ஒரு அமைப்பு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் அவங்க இன்றைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க காசாவுக்குள்ளே இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராமினுடைய கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லாரிகளில் ஜிக்கிம் கடவை மூலமாக உணவுகள் நாங்கள் எடுத்து சென்றோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க நமக்கு தெரியும் ரஃபா பார்டர் இருக்குது கரேம் அபோஷரே பார்டர் இருக்குது இந்த ரெண்டுமே ஈஜிப்டு அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஈஜிப்டுக்கும் காசாவுக்கும் இடையில் இருக்கக்கூடியது இந்த ஜிக்கிமை பொறுத்தவரையில் இஸ்ரேல் வழியாக வரக்கூடிய பார்டர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இஸ்ரேல் வழியாக நாங்க இருபத்தி ஐந்து லாரிகள்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போனோம் போகும்போது பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் எங்கள்கிட்ட உணவு எடுக்க வந்தாங்க அவர்களை நோக்கி இன்றைக்கு இஸ்ரேல் துப்பாக்கி சூடு நடத்தியது அதுல தான் நிறைய பேர் அந்த காயப்பட்டிருக்காங்க நூத்தி முப்பதுக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க செய்தி வருது இல்லையா இதுல தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அதை பற்றி செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் என்ன சொல்றாங்கன்னா அவங்க சாப்பிட வழி இல்லாம வழி இல்லாமல் இருக்கும்போது சாப்பாட்டை எடுக்க வரும்போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறாங்க இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு பிறகு முதல் தலைவையாக ஹாசாவுக்குள்ள ஐநாவினுடைய முகமையாக இருக்கக்கூடிய சார்பாக வெறும் இருபத்தி ஐந்து லாரிகள் உணவுகள் போயிருக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு இருபத்தி அஞ்சு லாரிகளில் உணவு போகிறதுங்கிறது தேக்கரண்டிக்கு சமானமானது ஆனாலும் இருக்கிறவர்களுக்காவது ஏதாவது கிடைத்து விட்டு போகட்டுமே என்கிற ஒரு நிலை தான் இருக்கிறது எனவே இந்த இந்த ஒரு மகிழ்ச்சியான ஓரளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒரு இருபத்தஞ்சு லாரியாவது உள்ளே போனதே என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்கிறது அரபு நாடுகள் நினைத்தால் அவங்க நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி கிராஃப்ட் மூலமாக கொண்டு வந்து என்ன பண்ணலாம்னு சொன்னால் உணவுகளை போட முடியும் அதை போட மாட்டேங்கிறாங்க சில சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா ஏன் ஈரான் போடலாம் தானே ஈரானே உணவு போடாமல் இருக்கிறாங்க என்கிற செய்தி சொல்கிறாங்க அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கிறது முதலாவது காரணம் என்னென்னு கேட்டால் ஈரான் அந்த உணவு போடுகிற வேலைகளை செய்கிறதுன்னு சொன்னாலும் ராஜாவினுடைய வான்பரப்பு இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல இருக்குது எனவே இஸ்ரேல் அதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் ஈரானுக்கு அனுமதி கொடுப்பாங்களா எந்த விதமான அனுமதியும் ஈரானுக்கு கொடுக்க மாட்டாங்க அவங்க கொடுக்குற அனுமதியை யாரு கொடுக்குறாங்கன்னா அரபு நாடுகளுக்கு மற்ற ஜோர்டான் வழியாக அரபு நாடுகள் நினைத்தா செய்யலாம் ஆனா ஜோர்டானும் செய்ய மாட்டேங்குது அரபு நாடுகளும் செய்ய முதலாவது இஸ்ரேல் அனுமதியை கொடுக்க மாட்டாங்க கொடுத்தாத்தான் ஈரான் கொண்டு அந்த உணவுகளை போட முடியும் இந்த இடத்துல நம்ம ஈரானிடத்தில் இந்த கேள்வியை ஏன் ஈரான் செய்யாமல் இருக்குங்கிற கேள்வியை முன்வைக்க முடியாது ஏன்னா ஈரானுக்கும் அவங்களுக்கும் வாய்க்கா தகராறு இருக்கிறது நமக்கு தெரியும் எனவே ஈரானால் அதை செய்ய முடியாது அப்படி செய்ய வந்தாங்கன்னா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும் ஏன்னா அது அவங்க வர்றது மட்டுமில்லை அவங்க வரணும் ஜோர்டானுடைய எல்லையை தாண்ட வேண்டியிருக்கு இன்னும் சில எல்லைகளை தாண்ட வேண்டியிருக்கிறது எனவே அந்த சிக்கல் இருக்கிறதுனால தான் ஈரான் அதை செய்யாமல் இருக்கிறாங்க மற்ற நாடுகள் செய்ய முடியும் அவர்கள் செய்யாமல் இருப்பதில் எந்த விதமான பதில்களையும் அவர்கள் சொல்ல முடியாது வள ரஹ்மான் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் பாலஸ்தீன மக்களுக்கு அருள் புரிய வேண்டும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை பொன் நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு பிரார்த்திக்கிறார் நேரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக மறவாமல் குணத்தும் நாசிலாவை ஓதி வாருங்கள் ஐந்து நேர தொழுகைகளிலும் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவமாக வாகிறது அவ்வானா அலமதுல்லாஹி ரபில் ஆலமி ஆயிஷா சிஸ்டர் முகமது பிரதர் இது எங்க வீடு இல்லை எங்கட பொறுப்பு முடிஞ்சு இது உங்களோட வீடு இனி பௌமி வேலை நடக்குது பார்க்கற மாட்டார் வேலை எல்லாம் முடிச்சுட்டு சரிதானே உங்களுக்கு எப்படிமா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கா சரியா இதுக்கு நீங்கள் நிறைய துவா செய்யணும் இதுக்காக உதவின சகோதரர்களுக்கு உங்களை மாதிரி என்றாலும் மேலே செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியில் கொண்டு வந்தார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு சம்திங் அதில் காசு இருந்துச்சு அலாமலை வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்றிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் உங்கள் அத்தனை பேருடைய உதவிகளோட பொத்துவில் பகுதிகளில் ஒரு பதினான்கு வீடுகள் அமைக்கிற ஒரு திட்டத்தை நம்ம செஞ்சு வர்றோம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதரர்களுக்கான ஒரு வீட்டு திட்டம் அது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சங்களுக்கு மேலே ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம செலவு பண்ணி முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு வீடாக அவங்களோட கையில் கொடுத்துருக்குறோம் ஏற்கனவே அது பற்றிய செய்திகளை நிறையவே நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் இன்றைய நாள் அந்த வீடுகளை கையளிக்கிற நிகழ்வை நம்ம செய்கிறோம் இந்த கையளிக்கிற நிகழ்வு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணலை ஏன்னா அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் லட்சமோ மூணு லட்சமோ செலவழிக்கிறத விட அந்த பணத்தை வச்சு இன்னொரு வீட்டினுடைய ஒரு ஃபவுண்டேஷனை நாங்க போட்டிருவோம் எனவே தான் நாங்க வர்றோம் கையில் கொடுத்துட்டு போறோங்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்குது உள்ள வந்து நீங்க பார்க்கலாம் அவங்க வீட்டுக்கு உரியவங்க இருக்கிறாங்க அவங்களோடய பேசுவோம் வாங்க வாங்க இது பெரிய கீயா இது இப்படிதான் கொடுக்குது இவர் சகோதரர் முகம்மத் முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம் அவங்க அவங்களுடைய மனைவி அவங்களுடைய பேரனமா பாத்திமா ஆயிஷா சகோதரர் முகமத் பாத்திமா ஆயிஷா தம்பதிக்கு தான் நம்ம பர்ஸ்ட் வீடு குடுத்துருக்குறோம் வீட்டை பார்த்தீங்களா ஆஹ் வாங்க உள்ள போவோம் நாங்களும் சேர்ந்து பாப்பேன் இப்ப ஆயிஷா சிஸ்டர் முகமத் பிரதர் இது எங்க வீடு இல்லனி எங்கட பொறுப்பு முடிஞ்சு இது உங்கட வீடு இனி பௌமி வேலை நடக்குதாண்டமா பாக்குற மடர் வேலை எல்லாம் முடிச்சிட்டு இருந்தாங்க சரி உங்களுக்கு எப்படிமா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கா சரியா இதுக்கு நீங்கள் நிறைய துவா செய்யணும் இதுக்காக உதவின சகோதரர்களுக்கு வெளிநாட்டில் உள்நாட்டில் எல்லாருமே இதுக்கு உதவி இருக்கிறாங்க கிட்டத்தட்ட நாங்கள் இதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே ஒவ்வொரு வீடுகளுக்கும் செலவு பண்ணியிருக்கிறோம் இது ஒவ்வொன்றும் யூடியூப்ல சொல்லி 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 சேகரித்த காசு எனவே அல்லா வந்து அவங்களுக்கு நிறைய தந்தவங்க அத்தனை பேருக்கு நிறைய கூலிகளை கொடுக்கணும்னு நீங்கள் துவா செய்யணும் வீடுகளில் வேற ஏதாவது குறைகள் இருக்கிற மாதிரி தெரியுதா இல்லை இருந்தால் சொல்லிருங்க அதெல்லாம் நீங்க யோசிக்க நல்லா இருக்குதா அப்ப இன்றில இருந்து நீங்க எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம் துவா தான் நீங்க நிறைய செய்யணும் சரியா அல்ல அவங்களுக்கு அருள் புரிவான் பாக்குற மக்கள் நீங்க செஞ்ச உதவியால தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம் அல்ல அத்தனை பேருக்கும் அருள் புரிவான் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது எனவே நிறைய அல்லாவிடத்துல நாங்க உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம் நான் ஏற்கனவே நாங்க போட்ட வீடியோக்களை நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு சகோதரி எனக்கு தெரிஞ்சு நூத்தி நாற்பது ரூபா கூட அனுப்பியிருந்தாங்க எனக்கு ஒரு விதவை தாய் அண்மையில அவங்க விதவை வயசாலி அவங்க ஒரு ஐயாயிரம் ரூபா அனுப்பி இருந்தாங்க அனுப்பி எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க இது இதில் சேர்த்துக்கிறேங்க தம்பி என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி உங்களை மாதிரி என்றால் மேலே செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியில் கொண்டாந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் அதில் காசு இருந்துச்சு அந்த உண்டியில கொண்டு தந்தார் என்னை வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்து கொள்ளுங்க இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிற மாதிரி வந்து இல்லாண்டு எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சிருந்திருக்கிறோமா சரியா ரொம்ப சந்தோஷம் துவாசைங்க சாலையாக Así. இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம் நான்கு வீடுகள் கட்டத்தட்ட கட்ட முடியும் அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம் இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள் ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க மேலதிகமாக இன்ஷால்லா அடுத்த வேலைகள் நாளை இருந்து தொடரும் இன்ஷால்லா ஆரம்பிக்க இருக்கிறது எனவே இந்த வேலைகளும் நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும் காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோ வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்க தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் சதக்கத்துள் ஜாரியாவாக ஜக்காத்து பணத்தையும் ஜக்காத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முல்லஃபத்துல் குலூப் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜக்காத்து நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும் இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ள கட்ட முடியும் இந்த லேண்டும் நம்ம விலை வாங்கியிருக்கோம் அஹமதுல்லன்னு சொல்லி ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளையும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம் முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம் அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் உங்களிடத்தில் இடத்துல மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும் எனவே இதை இந்த வீடியோக்கில் பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும் முடியும் அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட் என்று சொல்லக்கூடியவங்க வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம் இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்க பார்த்துருப்பீங்க எனவேதான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம் இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிடும் அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கிறது எவ்வளவுதான் ங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடி கொண்டு ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாதத்தில் குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து இருக்கிறேன் இங்கே சகோதர பௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு கிட்டத்தட்ட கொழும்பில் இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன் ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக அல்லாவிடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள் எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி விவரகாத்து